வணக்கம். மேஷம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து பன்னிரண்டாவது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த வாரத்தின் தொடக்கத்தை உங்கள் ஆரோக்கியத்தின் பார்வையில் சாதகமாக அழைக்க முடியாது. இருப்பினும் வார இறுதியில் முன்னேற்றம் காணப்படும். எனவே ஆரோக்கியத்தில் குறிப்பாக வாரத்தின் தொடக்கத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச்சிறந்த கலவையை உருவாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை நழுவவிடாமல் அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து சமூக நலனுக்காக சில பணிகளைச் செய்யலாம். இது உங்கள் மரியாதை மற்றும் மரியாதையை பெரிதும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சமய நிகழ்வுகளிலும் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். பதினொன்றாவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் வளர்ச்சியைக் கொண்டு வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதை கவனமாக புரிந்து கொள்வதில் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. இது தவிர மூத்த அதிகாரிகள் மற்றும் சீனியர்களிடம் பேச வேண்டுமானால் யார் மூலமாகவும் பேசாமல் நீங்களே செய்யுங்கள். ஏனெனில் அப்போதுதான் உங்களது சிறந்த செயல்திறனை வழங்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் இன்னும் தயாராகாத கல்வி தொடர்பான முடிவை எடுக்க வேண்டும். இதனால் உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் எந்தவிதமான முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் ஒரு மூப்பரை அணுகுவது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து பன்னிரண்டாவது வீட்டில் வியாழன் இருப்பதால் சில உடல்நலப் பிரச்சினைகள் இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் சில முக்கியமான வேலைகளை தடுக்கலாம். எனவே நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டால் அதைப் பற்றி பயப்பட வேண்டாம், மாறாக தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் பாதகமான சூழ்நிலைகளில் உங்கள் பதட்டம் உங்களை மனரீதியாக பலவீனப்படுத்துவதோடு உங்கள் உடல் பிரச்சனைகளையும் அதிகரிக்கும். இந்த வாரம் உங்களில் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகளைக் கண்டறிந்து நல்ல லாபத்தை பெற முடியும். இருப்பினும் இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆவணத்திலும் கையொப்பமிடுவதற்கு முன் அவற்றை கவனமாக படிக்கவும். இந்த வாரத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ உதவும். வீட்டின் இளைய உறுப்பினர்கள் உங்களால் ஈர்க்கப்படுவார்கள். மேலும் இந்த நேரத்தில் மூத்த உறுப்பினர்களிடையே உங்கள் சிறந்த உருவத்தை நிறுவுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதன் மூலம் உங்களது மன அழுத்தத்திலிருந்து அதிக அளவில் என்றென்றும் விடுபட முடியும். சந்திரன் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சனி இருப்பதால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படும் நேரத்திலும் நீங்கள் அவசரப்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் அரைகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு மேலும் முன்னேறுவீர்கள். மேலும் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வீர்கள். கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தேர்வுகளில் சிறப்பான பலன்களைப் பெறுவார்கள். ஏனெனில் தொடக்கத்திலேயே பெரும்பாலான மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். அதன் மூலம் வெற்றி பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான வார ராசி பலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் கேது அமைந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உடல்நலம் தொடர்பான பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போகலாம் மற்றும் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் முற்றிலும் சீராக இல்லாமல் போகலாம். இதனால் குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உங்கள் துணை, பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒன்பதாம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் இது போன்ற பல வாய்ப்புகளை பெற முடியும். இதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இதற்காக உங்கள் சேமிப்பை கண்மூடித்தனமாக முதலீடு செய்வதற்கு பதிலாக நீங்கள் பாரம்பரியமாக ஒரு நல்ல திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும். வீட்டில் உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இந்த வாரம் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நிறைய வெற்றிகளைப் பெறலாம். ஏனெனில் அவர் வேலையில்லாமல் இருந்தால் அவருக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. அவர்கள் வேலை செய்தால் இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் முழுவதும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளின் முழு பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள். இது தவிர நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த பலனை தரும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் பல சுபகிரகங்களின் தாக்கம் உங்கள் ஆர்வத்தில் தெரிகிறது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டுமானால் எப்போதும் கடினமாக உழைக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உயர்கல்வியை அடைவதற்கான பாதையில் சில சிறு தடைகள் நிச்சயம் வந்தாலும் உங்களின் கடின உழைப்புக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தனித்தனியாக தீர்வு காண்பதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான வார ராசி பலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் மற்றவர்களை விமர்சிப்பதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் அது உங்கள் உருவத்திலும் உங்கள் ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே நேர்மறையாக சிந்தித்து உங்கள் பேச்சிலும் இனிமையைக் கொண்டு வாருங்கள். எட்டாம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் பணம் எங்கு செலவாகிறது என்பதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும்.
இல்லையெனில் வரும் வாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களின் பல தீய பழக்கங்கள் மற்றும் உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி வாழும் உங்கள் மனநிலை காரணமாக உங்கள் குடும்பம் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியற்றதாக இருக்கலாம். இதன் காரணமாக குடும்பத்தின் வெவ்வேறு உறுப்பினர்களிடமிருந்து அறநெறி பற்றிய பல விரிவுரைகளை நீங்கள் பெறலாம். இது உங்கள் இயல்பில் பிடிவாதத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உறவுகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பணியிடத்தில் மற்றவர்களிடம் உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உருவாக்கலாம். அதன் காரணமாக எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீர்கள். இது அவர்களின் சரியான ஆதரவை பெறுவதை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தின் வேகத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் படிப்பு தொடர்பாக பெற்றோரிடமிருந்தோ அல்லது பெரியவர்களிடமிருந்தோ ஒருவித கண்டனத்தை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக இந்த வாரம் முழுவதும் உங்கள் மனநிலை மோசமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே எந்த வேலையும் செய்யாதீர்கள். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த காலம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் இது இருந்தபோதிலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்கள் தினசரி வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சி உட்பட. சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் நெருங்கியவர்களுடன் பணத்தை சேமிப்பது பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். வாரம் நகரும்போது நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் பதற்றம் காரணமாக உங்கள் கவனத்தை சீர்குலைக்க வேண்டாம். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கெட்ட நேரங்கள் வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த கெட்ட நேரங்கள் ஒரு நபருக்கு மிகவும் கற்பிக்கின்றன. எனவே பாதகமான சூழ்நிலைகளால் சோர்வடைந்து மனச்சோர்வடைந்து நேரத்தை வீணடிக்காமல் வாழ்க்கையின் பாடங்களை புரிந்து கொண்டு கற்றுக்கொள்ள முயற்சிப்பது நல்லது. இந்த வாரம் வேலையில் உங்கள் எல்லா சாதனைகளையும் வேறு சில சக ஊழியர்கள் பாராட்டுவதை நீங்கள் காண்பீர்கள். எனவே நீங்கள் செய்த பணிக்கான பெருமையை வேறு யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த வாரம் மாணவர்களுக்கு குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் கல்வித்துறையில் அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி உதவி பெறுவார்கள். அதன் மூலம் அவர்களின் சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கூட வளரும். மாணவர்களின் குடும்பத்தினர் அவர்களின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். மேலும் அவர்களால் மிகவும் மகிழ்ச்சியடைவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கன்னி ராசிக்கான வார ராசி பலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்களுக்காக ஓடிக்கொண்டே இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்பு காணப்படும். மேலும் அனைவரிடமும் நேரடியாக பேசுவதில் நீங்கள் முற்றிலும் தோல்வியடைவீர்கள். முதல் வீட்டில் கேது இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் சந்திரன் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சியான அதிகரிப்பு காரணமாக இந்த செலவுகளின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படாது. மேலும் நீங்கள் கொஞ்சம் பணம் செலவழிக்க முடியும். ஆடம்பரங்கள். எனவே வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த வாரம் தந்தையின் உடல்நிலையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். இதன் காரணமாக நீங்கள் அவர்களுடன் நேரத்தை செலவிடுவதையும் பல உள்நாட்டு பிரச்சினைகளை விவாதிப்பதையும் காணலாம். இது உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவை மேம்படுத்த உதவுவது மட்டுமல்லாமல் உங்கள் தந்தை உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார். இந்த வாரம் வேலை விஷயத்தில் உங்கள் குரல் முழுமையாக கேட்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் உத்தியும் திட்டமிடலும் எல்லா இடங்களிலும் பாராட்டப்படும். தவிர மற்றவர்களும் உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவதைக் காணலாம். எதைப் பார்த்து நீங்கள் ஊக்குவிக்கப்படுவீர்கள். உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றி பெற தங்கள் இலக்குகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லையெனில் உங்கள் முந்தைய கடின உழைப்பு அனைத்தும் வீணாகிவிடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் இலக்குகளைப் பற்றி மட்டுமே சிந்தித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. நிதி நிலைமை மற்றும் தொடர்புடைய பிரச்சனைகள் உங்கள் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதால் பணியிடத்தில் வேலை அழுத்தம் மற்றும் வீட்டு வேறுபாடுகள் காரணமாக உங்கள் உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்தாமல் போகலாம். இதன் காரணமாக உடல்நலம் மோசமடைவதோடு சில பலவீனங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் பலர் தங்கள் மனைவிக்காக தங்கள் பணத்தை செலவழிப்பதைக் காணலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் ஒரு அழகான பயணத்திற்குச் செல்லவும் திட்டமிடலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பைக் காண்பீர்கள். இந்த மகிழ்ச்சியை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதை நீங்கள் காண்பீர்கள். இருப்பினும் அதிக பணம் செலவழிப்பது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் இல்லாத எந்த வீடும் இருக்காது என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே உங்கள் குடும்ப பிரச்சினைகளை மற்ற பொதுவான நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் மற்றவர்களிடையே உங்களை ஒரு கேலிப் பொருளாக மாற்றிக்கொள்ளலாம். இதனால் உங்கள் மன உளைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் உங்கள் தொழிலில் துல்லியமாக முன்னேறுவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடும்.
ஆனால் உங்களை உயர்ந்தவராக கருதி இந்த நேரத்தில் மற்றவர்களின் உதவியைப் பெறுவதை நிறுத்துவீர்கள். இதனால் எதிர்காலத்தில் தோல்வியை சந்திக்க நேரிடும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதாக உங்கள் ராசி மாணவர்களின் ஜாதகம் கூறுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் கல்வியில் சற்று எச்சரிக்கையாக இருந்தாலும் அனுகூலமான பலன்களைப் பெறுவீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்த நாட்கள் போல் இருக்காது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எதைச் சொன்னாலும் கவனமாக சிந்தித்துப் பாருங்கள். ஏனென்றால் ஒரு சிறிய உரையாடல் நாள் முழுவதும் இழுத்து பெரிய சச்சரவாக மாறும். இது உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை உண்டாக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் பொருளாதார அம்சத்திலிருந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். பதினொன்றாவது வீட்டில் கேது இருப்பதால் இந்த காலகட்டத்தில் லாபம் மற்றும் உங்கள் நிதிநிலையை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே சரியான உத்திகளை உருவாக்கி அதைப் பற்றி திட்டமிடுவதன் மூலம் மட்டுமே அதை பயன்படுத்த முயற்சிக்கவும். எதிர்காலத்தில் நீங்கள் திடீர் நிதி சிக்கல்களை எதிர்கொண்டால் அவற்றை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தினருடன் உங்கள் நடத்தை மிகவும் மோசமாக இருக்கும். இதன் காரணமாக வார இறுதியில் நீங்கள் செய்த காரியங்களுக்கு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் இந்த வருத்தம் இருந்த போதிலும் உங்கள் குடும்பத்துடன் உங்கள் உறவை மேம்படுத்த தவறிவிடுவீர்கள். பத்தாம் வீட்டில் சனியின் பார்வையின் பலனாக இந்த வாரம் உங்கள் தொழிலில் பல சுப பலன்களைப் பெற வாய்ப்புள்ளது. அலுவலக அரசியலோ அல்லது ஏதேனும் சர்ச்சையோ உங்கள் வழியில் வந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையையும் சமாளித்து தொடர்ந்து வெற்றிப்படிகளில் ஏறிக்கொண்டே இருப்பீர்கள். இருப்பினும் உங்கள் வெற்றியை பார்த்து உங்கள் எதிரிகள் கூட உங்கள் நண்பர்களாகி விடுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் பணியிடத்தில் பெரிதும் பாராட்டப்படுவீர்கள். இந்த நேரம் குறிப்பாக பெண் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் அவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். இதன் விளைவாக அவர்களின் பெற்றோர் அவர்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இதனுடன் உயர்கல்வியில் சரியான தொழில் விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதில் அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களிலிருந்தும் அவர்கள் பெரிய அளவில் நிவாரணம் பெறுவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஒரு நண்பர் அல்லது சக ஊழியரின் சுயநலமான நடத்தை இந்த வாரம் உங்கள் மன அமைதியை அழித்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் வாகனம் ஓட்டும்போது கூட கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். எனவே இந்த வாரம் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
கடந்த காலத்தில் நீங்கள் ஏதேனும் நிதி முடிவுகளை எடுப்பதில் ஏதேனும் சிக்கலை எதிர்கொண்டிருந்தால் அது இந்த வாரம் முழுமையாக தீர்க்கப்படும். சனி மூன்றாவது வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்கள் நிதி வாழ்க்கையில் லட்சுமி தேவியின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக குறைந்த முயற்சியிலும் பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் தவறான நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். வார ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெற வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள அனைத்து வகையான முந்தைய முரண்பாடுகளையும் அகற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது உங்கள் பெற்றோருக்கு உங்களைப் பற்றி பெருமையாக இருக்கும். இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் சில புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தலாம். இதனுடன் இந்த வாரம் சில புதிய அபாயங்களை எடுப்பதில் இருந்து நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். இது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்களைத் தரும். உங்கள் ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பாடத்திலும் சாதகமான பலன்களைப் பெறுவார்கள். குறிப்பாக மாதத்தின் நடுப்பகுதியில் உள்ள நேரம் உங்கள் கல்வித்துறைகளில் மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் செயல்திறனை மேம்படுத்துவதன் மூலம் உங்கள் ஆசிரியர்களின் இதயங்களை வெல்ல முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சில முக்கியமான வேலைகளில் வெற்றியை நெருங்கினாலும் உங்கள் ஆற்றல் அளவுகள் குறையும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்க முடியாது. இதன் காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் படைப்பாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே உதவியால் உங்களால் முடியும் உங்கள் நிதிநிலையை மேம்படுத்த. அதன் மூலம் வரும் காலங்களில் நல்ல பலன்களைப் பெற முடியும். இந்த வாரம் புதிய நண்பர்களை உருவாக்க உங்கள் அறிவு தாகம் உங்களுக்கு உதவும். இதனுடன் வீட்டில் உள்ளவர்கள் யாரேனும் திருமணத்திற்கு தகுதி பெற்றிருந்தால் அவர்களின் திருமணம் இந்த வாரம் நிச்சயிக்கப்படுவதால் வீட்டின் சூழல் சாதகமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த வாரம் உங்கள் மூத்த அதிகாரியுடன் நேரடியாக பேசவும் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை கண்டறியவும் வாய்ப்பு கிடைக்கும். இதன் காரணமாக உங்கள் முதலாளி உங்களிடம் ஏன் இவ்வளவு முரட்டுத்தனமாக பேசுகிறார் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்குப் பின்னால் உள்ள உண்மையான காரணத்தை நீங்கள் அறிந்தவுடன் உங்கள் மனம் பெரிய அளவில் அமைதி பெறும். இருப்பினும் இந்த நேரத்தில் அவர்களுடன் பேசும்போது உங்கள் வார்த்தைகளை மிகவும் சிந்தனையுடன் பயன்படுத்தவும். அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் பல மாணவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் நிலை மாறி மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக அமையும். எல்லா துறைகளிலும் மகத்தான வெற்றியைப் பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கும்பம் ராசிக்கான வார ராசி பலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை இந்த வாரம் நீங்கள் சிறிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் இந்த நேரத்தில் பெரிய நோய் எதுவும் காணப்படாது. எனவே நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தைப் பற்றி அலட்சியமாக இருக்கக்கூடாது. மேலும் யோகா, தியானம் மற்றும் உடற்பயிற்சி அவ்வப்போது பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு லாபகரமானதாக இல்லை. எனவே உங்கள் பாக்கெட்டை கவனித்து அதிகப்படியான செலவுகளை தவிர்க்கவும். இல்லையெனில் நிதி கட்டுப்பாடுகள் காரணமாக குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களிடையே நீங்கள் வெட்கப்பட வேண்டியிருக்கும். உங்கள் குழந்தையின் விருது வழங்கும் விழாவிற்கான அழைப்பிதழ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியான உணர்வாக இருக்கும். அவர் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்வார். அவர் மூலம் உங்கள் கனவுகள் நனவாகும். இது உங்கள் கண்களில் ஈரப்பதத்தை தெளிவாகக் காணும். சனி முதல் வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் உங்களுக்கு வேலை தொடர்பான பயணங்களின் அடிப்படையில் நல்ல பலன்களைத் தரும். ஏனெனில் இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். இது தவிர இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு சில பயணங்களால் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. உயர்கல்வி படிக்க நினைத்தால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான வார ராசி பலன் ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரனின் முதல் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு மனநிலை சீராக இருக்காது. எனவே பிறர் முன்னிலையில் பேசும்போது ஆண்மையுடன் இருப்பதற்கும் மற்றவர்களுடன் நன்றாக நடந்து கொள்வதற்கும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் மன அழுத்தத்தை சேர்ப்பதைத் தவிர உங்கள் இமேஜ் பாதிக்கப்படலாம். சனி பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் அனைத்து வகையான நீண்ட கால முதலீடுகளையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் நண்பர்களுடன் வெளியே சென்று சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவதே இதற்கான சிறந்த வழி. ஏனெனில் இது உங்களுக்கு அமைதியைத் தருவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் சிந்தனைத் திறனை வளர்த்துக் கொள்ளவும் வாய்ப்பளிக்கும். இந்த ராசியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு இந்த வாரம் பள்ளி, கல்லூரியில் ஏதேனும் ஒரு திட்டத்திற்கு வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களின் உதவி தேவைப்படும். எனவே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்களுடன் அமர்ந்து அவர்களின் கருத்தைப் பெற முயற்சிக்கவும். உங்கள் திட்டத்தைப் பற்றியும் அவர்களுக்கு தெரிவிக்கவும். இந்த வாரம் அலுவலகத்தில் நீங்கள் முன்பு விரும்பிய ஒரு திட்டத்தைப் பெறலாம். எனவே இப்போது உங்களுக்கு பொறுப்பு கிடைத்துள்ளதால் இந்த நேரத்தில் உங்கள் மனம் மகிழ்ச்சியாகத் தோன்றும். அதன் பொலிவு உங்கள் முகத்தின் அழகை அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நல்ல நேரத்தை வாழும்போது சரியான பலன்களைப் பெறுவதற்கான உங்கள் முயற்சிகளைத் தொடரவும். இந்த வார காலம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன்களைத் தரும். ஆனால் இது இருந்தபோதிலும் சில சிறிய சவால்களை எதிர்கொள்வது கூட ஒரு பெரிய பணியாகத் தோன்றும் அளவுக்கு உங்கள் ஆறுதல் மண்டலத்திற்கு உங்களை மட்டுப்படுத்துவீர்கள். எனவே நீங்கள் கூடிய விரைவில் உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியேறி உங்கள் கல்வியில் கவனம் செலுத்த முயற்சிப்பது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.